அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம வீடியோல வாழ்வு முழுவதும் வசதி பெறுவதற்கான அற்புத சலவாத்தை பார்க்க போறோம். இந்த சலவாத்தை தினந்தோறும் 100 தடவை ஓதுவதை வழக்கமாக ஆக்கிக் கொள்வதுடன் முஹர்ரம் மாதம் பிறை 1ஆம் நாள் பகலிலோ இரவிலோ அதிகம் அதிகம் ஆக இந்த சலவாத்தை ஓதிக்கொண்டால் வாழ்க்கை முழுவதும் செல்வ செழிப்பு நிறைந்திருக்கும். வறுமையும் கஷ்டங்களும் ஒருபோதும் திரும்பி வராது. அந்த அற்புத சலவாத்து இதோ உங்களுக்காக. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வசஹ்பிஹி அதத கமாலில்லாஹி வ கமா யலீகு பி கமாலிஹ். சலவாத்துல் லாயிக்கஹ். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வசஹ்பிஹி அதத கமாலில்லாஹி வ கமா யலீகு பி கமாலிஹ். இந்த சலவாத்துடைய பொருள் உயர்நிலை சலவாத். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் தம் குடும்பத்தார் மீதும் அவர்கள் தம் தோழர்கள் மீதும் உன்னுடைய பரிபூரணத்தின் எண்ணிக்கை அளவிலும் அந்த பரிபூரணத்திற்கு உரிய பொருத்தமான சலவாத்தையும் சலாமையும் என்றென்றும் பொழிவாயாக.